கணம்புல்ல நாயனார் சைவ சமய 63 நாயன்மார்களில் செங்குந்தர் குலத்தைச் சேர்ந்த நாயன்மார். இருக்கு வேலூரிலே அவ்வூர் குடிமக்களின் தலைவராய் திகழ்ந்தவர் கணம்புல்லர். சிவபெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றும் பணியை தமது தலையாய பணியாக கொண்டு செய்து வந்தார். எத்தகைய பணியிலும் நெய் தீபம் ஏற்றும் பணியை மட்டும் விடாது செய்து வந்தார். செல்வம் குறைந்து வறுமை வளரத் தொடங்கியது. அந்த நிலையிலும் திருவிளக்கு ஏற்றும் பணியை தவறாமல் செய்து வந்தார். வறுமையின் நிலை தொடரவே இருக்கு வேலூரில் உள்ள நிலப்புலன்களை விற்று கையில் கிடைத்த பணத்தோடு வரும் வழியில் உள்ள சிவாலயங்களுக்குச் சென்று நெய் தீபம் ஏற்றிக் கொண்டே இறுதியாக தில்லையை வந்தடைந்தார். தில்லையில் அமைந்துள்ள திருப்புலிச்சரம் என்னும் சிவாலயத்தில் அன்றாடம் விளக்கேற்றும் பணியை செய்து வந்தார். கையில் இருந்த செல்வங்கள் குறையலாயிற்று. அதைப் பற்றி கவலைப்படாத கணம்புல்லர் கண்ணும் கருத்துமாய் தன்னுடைய விளக்கேற்றும் பணியில் இன்புற்றிருந்தார். மேற்கொண்டு வீட்டில் பொருள் இல்லையே என்ற நிலை ஏற்பட்டதும் வீடுகளில் கூரை வேய்வதற்கென கணம் எனும் ஒருவகை புல்லை அரிந்து வந்து அவற்றை விற்று பணமாக்கி நெய் வாங்கி விளக்கேற்றி வந்தார். கணம் புல்லை விற்று வந்ததால் அவரை எல்லாரும் கணம் புல்லர் என அழைத்தனர். ஒரு நாள் அவரது கையில் இருந்த கணம்புல் எதுவும் விற்பனையாகவில்லை. அதனால் அந்த புற்களை திரித்து விளக்குகள் ஏற்றினார். கோயில்களில் விளக்குகள் பெரும்பாலும் ஜாமம் வரைக்கும் எரிவது வழக்கம். ஆனால் நீடித்து ஜாமம் வரை எரியும் விளக்குகள் புற்களை திரித்து ஏற்றியதால் விரைவில் அணையத் தொடங்கின. சிவபெருமானின் மீது கொண்ட பக்தியால் கணம்புல்ல நாயனார் சற்றும் யோசிக்காமல் விளக்குகள் அணைந்து விடக்கூடாதே என்ற பதற்றத்தால் தனது தலைமுடியை அவிழ்த்துவிட்டு திரியாக்கி ஏற்றினார். திருப்புலிச்சரத்து சிவபெருமான் அதற்கு மேல் அவரை சோதிக்க விரும்பவில்லை. சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் பார்வதி சமேதராக தரிசனம் தந்தார். அளவற்ற மகிழ்ச்சியில் அவர்தம் பாதம் பணிந்த கணம்புல்ல நாயனாருக்கு சிவலோக பதவி அளித்து அருளினார்.
இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.